எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று 26/8/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி மதியம் 2:21 வரை, பின்பு சதுர்த்தி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். யோகம் சாத்தியம் நாம யோகம் 1:06 வரை, பின்பு சுபம் நாம யோகம். கரணம் கரசை கரணம் மதியம் 2:21 வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் கும்பராசி சதய நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவான். கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் வாழ்க்கையில் அப்படியே நடந்திருக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொன்ன எல்லாத்துக்கும் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை எதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். சில விஷயங்கள் வந்து சில பேருக்கு சொல்லியிருப்போம். சில நட்சத்திரக்காரங்கள் அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அல்லது அந்த கொடுத்துருக்க தெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து தலைக்கு வர தலப்பாவோட போகிற மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய தீய வினைகள் உங்களோட தெய்வம் வந்து காப்பாற்றும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா போன மாதம் ஃபுல்லாக ஜூலை மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு தான் சொல்லியிருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் அந்த பழைய வீடியோ எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. போன மாதம் வந்து திதியை பிடிச்சால் விதியை வந்து மாற்றலாம் அப்படின்னு நம்ம வந்து பிறந்த திதிக்கு உண்டான தெய்வத்தை குறித்து கொடுத்துருக்குறோம். கர்மகாரகன் சனி பகவான் யாரோ அது எந்த கிரகத்தோட டச் பண்ணுதோ அந்த தெய்வத்தை பிடிச்சா கூட உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க அதை ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு. கம்பல்சரி இவங்க வந்து இன்சூரன்ஸ் வந்து அவசியம் போட வேண்டும். முக்கியமான நபர்கள் இன்சூரன்ஸ் போடுறதுல வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து அவசியம் போட வேண்டும். அது எந்த இன்சூரன்ஸ் இருந்தாலும் சரி, எல்ஐசியாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் போட்டுக்கிறது நல்லது. ஓகேங்களா? புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில வந்து நீங்க வந்து பண்ண வேண்டாம். அடுத்த ஆண்டு மே மாதம் வரைக்கும் வந்து புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பாங்க, இருந்தாலும் வேற வழி இல்லை, கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். அதுவும் பொதுவாக பார்ட்னர்ஷிப்பில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. உத்திரட்டாதியில பிறந்தவங்க பார்ட்னர்ஷிப் சுத்தமாக ஆகாது. மிஞ்சி போனால் ஒரு 6 மாதம் அந்த தொழில் நடத்த முடிஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாம். தந்தையோட பூர்வீக சொத்து வந்து சம்பந்தமா ஏதாவது ஒரு முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமா ஒரு நல்ல செய்திகள் வந்து வரும். உங்களோட தந்தைக்கு அடிக்கடி குறுகிய பயணம் வந்து ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தந்தையோட பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்த தம்பி தங்கச்சி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து எதிரிகள் அல்லது கடன் இதில் ஏதாவது ஒன்று இல்லை ஆரோக்கிய குறைவு வந்து ஏற்படும். ஸோ இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கிறது வந்து துர்கா தேவி அம்மனை வந்து வழிபாட்டு பண்ண வந்தாவே இடையூறுகள் வந்து நீங்கும். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க, பர்மனன்ட் மார்க்கர். நம்ம ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். இப்போ எனக்கு பிடிச்ச நம்பர், எனக்கு உண்டு அதிர்ஷ்ட எண்ணை வந்து நான் எழுதியிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் அதிர்ஷ்ட எண்கள்லாம் இருக்குது. செல்ஃபோன் எண் இருக்குது, ஏடிஎம் பின் நம்பர் வச்சுக்கிறது, வாகன எண் இருக்குது, பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய டிஜிட் 6 டிஜிட் அல்லது 4 டிஜிட் நம்பர் எல்லாமே நம்ம வந்து ஒரே ஃப்ரீக்வன்சியில் வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து பெறலாம். அந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக குறுக்காணிக்கை வாங்கிட்டு தான் பார்க்கப்படும். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்துக்கு உண்டானது அதிர்ஷ்ட எண்ணை வந்து தேர்ந்தெடுத்து தரப்படும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 10. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 42. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 45. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் சொல்லி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.